வணக்கம், நான் உங்கள் அமுதா சுந்தர், அக்குபஞ்சர் மற்றும் ஆல்டர்னேட் தெரபிஸ்ட். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்குரிய முடி கொட்டுதல் பிரச்சனை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நிறைய பேருக்கு இந்த ஒரு டவுட் இருக்குது. முதல்ல உண்மையிலே டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு வந்து முடி கொட்டுமா, ஹேர் ஃபால் இருக்கா, இந்த பிரச்சனைக்கெல்லாம் முடி கொட்டுறதுன்றது நடக்குமா, அதனால ஹேர் தின்னிங் ஆகுமா, முடி வந்து ரொம்ப நிறைய அப்படி அதோட டென்சிட்டி அளவு வந்து குறையுமா அப்படிங்கிறது பெரிய கொஷினாக இருக்குது. அண்ட் அஃப்கோர்ஸ் ஆமாம், டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு கண்டிப்பான முறையில் முடி கொட்டுதல் பிரச்சனை இருக்கும். பட் அது ஏன், அதுக்குரிய ரெமெடி என்ன அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நல்ல ஒரு சொல்யூஷன் கொடுக்குற ஒரு டிப்ஸ் தான் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இந்த வகையான முடி கொட்டுதலுக்கு வெறுமனே வெளியில் அப்ளை பண்ணுற ஒரு ஹேர் சீரம் மட்டும் உதவி பண்ண போகிறதில்ல, ஹேர் பேக் மட்டும் கண்டிப்பாக உதவி பண்ண போகிறதில்ல. ஆனால் உங்களுக்கு இந்த வீடியோவில் ரெண்டுமே இருக்க போது, hair pack, hair serum and intake உள்ள எண்ணெய் எடுத்துக்கிட்டே இந்த எக்ஸ்டர்னல் யூஸ் பண்ணால் இந்த பிரச்சனை சரியாகும், கொஞ்சம் மேனேஜ் பண்ண முடியும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் ஏன் வருது? டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு நிறையா சுச்சுவேஷன்ஸில் உடம்புல ஹை இன்சுலின் லெவல் இருக்கும். அதாவது நீங்கள் போடுற இன்ஜெக்ஷனாக இருக்கட்டும், டேப்லெட்டாக இருக்கட்டும், நீங்கள் உங்களுக்கு பிரச்சனை இருக்குன்னு நம்ம நினைக்கிறோம், இன்சுலின் இல்லைன்னு நினைக்கிறோம். பட் அப்படி இல்லை. நீங்கள் ஒவ்வொரு வேளை உணவு சாப்பிடும் போதும் நிறையா பேருக்கு இந்த டயபெட்டிக்கில் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் தான் இருக்குது. இன்சுலின் சுரக்குது, பட் பாடியில் இருக்கிற செல்ஸ் அக்செப்ட் பண்ணுறதில்ல. ஆனாலும் நம்ம இன்சுலின் டேப்லெட்டும் எடுக்கிறோம், சிலர் இன்சுலின் இன்ஜெக்ஷனும் எடுக்கிறாங்க. அப்போ என்ன ஆகுது? நிறையா இன்சுலின் எப்படி பார்த்தாலும் குளுக்கோஸோடு சேர்த்து இன்சுலினும் நிறையா இருக்குது. ஸோ இந்த ஹை இன்சுலின் என்னதான் மாறுது அப்படின்னா ஹை டெஸ்டோஸ்டிரான் அப்படிங்கிற ஒரு ஹார்மோனாக மாறுது. அப்போது இந்த பிரச்சனை மெயினாக அதிகமாக இருக்கிறது ஜென்ஸ்க்கு. ஜென்ஸில் ஒரு டயபெட்டிக் பேஷண்ட் இருக்கிறவங்களுக்கு லேடிஸை விட அதிகமாக முடி கொட்டுது. ஏன் அப்படின்னா ஏற்கனவே அவங்க உடம்புல சுரக்கிற ஒரு ஹார்மோன் தான் இந்த டெஸ்டோஸ்டெரான் அப்படிங்கிறது. லேடிஸ்க்கு எப்படி ஈஸ்ட்ரோஜன் கொஞ்சமாக டெஸ்டோஸ்டெரான் இருக்குமோ, பட் ஜென்ஸ்க்கு ஃபுல் அண்ட் ஃபுல் டெஸ்டோஸ்டெரான் ஹார்மோனும் ஆண்ட்ரோஜன் தான் இருக்குது. ஸோ அப்போது இந்த அதிகமாக டெஸ்டோஸ்டெரான் வர்றதுனால இது வந்து அடுத்த ஒரு ஹார்மோனாக மாறி நம்ம டிஹெச்டின்னு சொல்லியிருப்போம் இல்லையா, டிஹெச்டி பிளாக்கர்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி மாறி நம்மளோட ஹேர் ஃபாலிக்கல்ஸை வந்து பிளாக் பண்ணுது. ஸோ ஒன்று, ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருந்தால் கண்டிப்பாக இந்த மாதிரி ஹார்மோனோட உருமாற்றங்கள்னால போய் அதோட ஃபாலிக்கல்ஸ் வந்து தடைப்படுது, அதனால் ஹேர் ஃபால் ஆகுது ஆர் ஹேர் க்ரோத் இல்லாமல் இருக்குது. ஸோ ரெண்டாவது, நம்மளுக்கு டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு முக்கியமாக பாதிக்கப்படுற ஒரு விஷயம் வந்து பிளட் வெசல்ஸ், இரத்த நாளங்கள். ஸோ இரத்த நாளங்கள் எல்லா இடத்துக்கும் போகுது, அதே மாதிரி ஹேருக்கும் போகுது. ஸோ அது அதில் பிரச்சனைகளும் தடைகளும், அதாவது உள்ளுக்குள்ள அடைப்புகளும் இருக்கும்போது கண்டிப்பாக அடைப்புகள் வருது. ஸோ அடைப்புகள் இருக்கும்போது ரத்தம் அது நம்மளுக்கு தேவையான முடிக்கு தேவையான ஒன்று ஆக்சிஜன் கிடைக்கல, இன்னொன்று ரத்தத்தில் இருக்கிற நல்ல நியூட்ரியன்ஸ், சப்ளிமெண்ட்ஸ், தேவையான விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் நம்மளோட ஹேருக்கு கிடைக்கல. ஸோ அதனால ஹேர் க்ரோத் தடைப்படுது. ஸோ அதனால ஹேர் தின்னிங் ஆகுது அண்ட் ஆக்சிஜன் கிடைக்காததுனால ஹேர் ஃபால் ஆகுது. ஸோ இந்த ஒரு ரெண்டு பிரச்சனைகள் தான் முக்கியமானது. And third one stress. As usual ஒரு சுகர் பேஷண்ட்னாலே அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் வந்து கண்டிப்பாக அந்த ஹார்மோன் இம்பேலன்ஸ்னால வருது. அண்ட் அது மட்டுமே இல்லை, அந்த அந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்கு ஒரு காரணம் வந்து யூஸ்வலாக அவங்க பாடியில் ஒரு ஹார்மோன் சேஞ்ச் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காகவே கார்டிசால் ஹார்மோன் அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக அதுலேயும் இம்பேலன்ஸ் ஏற்படுது. ஸோ அதனால அவங்களோட பாடி எப்பயுமே வந்து ஒரு சிம்பத்தட்டிக் மோடில் தான் இருக்குது. ஸோ அந்த ஒரு ஒரு மாதிரியான ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோட ஸ்டேட்டில் இருக்குது. அண்ட் இன்னொன்று நம்மளுக்கு டயபெட்டிக் இருக்குது, நம்ம இது சாப்பிடக்கூடாது அது சாப்பிடக்கூடாது, நம்மளுக்கு எவ்வளோ தான் கண்ட்ரோல் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ரெஸ், கண்ட்ரோல் பண்ணாலும் மெடிசன் எடுத்தாலும் இன்னும் குறையலைன்றது ஒரு பக்கம் ஸ்ட்ரெஸ். ஸோ இதெல்லாமே வந்து ஒரு விதமான stress. And of course medicine, சில வகையான நம்மளுடைய டயபெட்டிக்கு கொடுக்குற சில மெடிசன்ஸ்னாலையும் இந்த விஷயங்கள் இருக்குது. ஏன்னா லிவர் அதில் டாக்ஸிக் ஆகுது. ஸோ அதுக்கப்புறம் மறுபடியும் நிறைய ஹார்மோன் இம்பேலன்ஸ் ஆகுது. அதனால ஹேர் ஃபால்ஸ் அப்பையும் சில மெடிசன் மெடிசனோட சைடு எஃபெக்ட்ஸ்னாலையும் நம்மளுக்கு வருது. அஃப்கோர்ஸ் நம்ம வேறு வழி இல்லை, மெடிசன் எடுத்து தான் ஆகணும். பட் அதனால சில பக்க விளைவுகளும் இருக்குங்கிறதுக்கும் சில ஸ்டடீஸ் சொல்லத்தான் செய்யுது. ஸோ பட் அதை நம்ம எடுத்து தான் ஆகணும். ஸோ இந்த நாலு வகையான பிரச்சனைகள்னால கண்டிப்பாக டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு hair fall, hair thinning, hair growth தடைப்படுறது, இந்த எல்லா விஷயங்களுமே இருக்கத்தான் செய்யுது. ஓகே, அப்போது நான் சொன்ன எல்லா விஷயங்களையும் இந்த நாலு விஷயங்களையும் பார்த்தீங்கன்னா அப்போது நம்ம எடுத்துக்க வேண்டிய போஷாக்கு எப்படி இருக்கணும்? ஒன்று, ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்த ஒரு விஷயமா இருக்கணும். அதாவது நம்ம சொல்கிறோம் எனக்கு எதிர்ப்பு சக்தி கொடுக்குற ஒரு விஷயமா இருக்கணும். இன்னொன்று வந்து நல்லா ரத்த ஓட்டம், அந்த ஆன்டி ஆக்சிடென்ட் கொடுத்தாலே ரத்த ஓட்டங்கள் வந்து நல்லா இருக்கும். அண்ட் செகண்ட், எந்தெந்த சப்ளிமெண்ட்ஸ்லாம் நம்மளுக்கு கிடைக்கல, மெயினாக அயன், ஏன்னா ஆக்சிஜன் இல்லை. So iron and folic acid நிறைந்த உணவுகள் இருக்கணும். மெயினாக விட்டமின் அண்ட் மினரல்ஸ் எல்லாமே நம்மளுக்கு வந்து கிடைக்கணும். ஸோ அப்போ இது எல்லாம் நிறைந்த உணவுகள் டெய்லி போய் தேடி தேடி ஒவ்வொரு உணவுகளையும் இந்த காய்கறி, இந்த கீரை, இந்த பழங்கள், இதில் இந்த விட்டமின் அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டம் நம்ம தேடி பார்த்து கண்டுபிடிக்கிறதுக்கு. ஸோ அதுக்குரிய சில ஈஸியான எல்லாமே அடங்கின ரெசிபி தான் இந்த வீடியோவில் இருக்க போகுது. நம்பர் ஒன், ரொம்ப அருமையாக உதவி பண்ணுற ஒரு கனி இருக்குது, அதுதான் வந்து நெல்லிக்காய். ஸோ டெய்லி ஒரே ஒரு நெல்லிக்காய், ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, இதை ரெண்டும் போட்டு நல்லா பிளெண்டரில் கொஞ்சமாக உப்பு மிளகு போட்டு கொஞ்சம் ஒரு ரெ ஒரு ரெண்டு மூணு ட்ராப் வந்து லெமன் ஜூஸ் அதிலே புழிஞ்சு விட்டு இதை அடித்து அதை வடிகட்டி குடிச்சிட்டு வாங்க. டெய்லி அட்லீஸ்ட் ஒரு நாள் விட்டு இல்லை வாரத்தில் நாலு நாளாவது இந்த ஒரு பானம் வந்து ரெகுலராக ஒரு பதினோரு மணிக்கு நீங்கள் குடிச்சிட்டு வரலாம். இல்லை நான் ஆஃபீஸ் போகிறேன் அப்படின்னா காலையில் உணவை கொஞ்சம் குறைச்சிட்டு நீங்கள் நாலு இட்லி எடுக்கிறீங்கன்னா அதை வந்து ரெண்டு இட்லியாக மாற்றிட்டு இந்த ஒரு பானத்தை கூட எடுத்துகிட்டு போய் பாருங்கள். உங்களுக்கு பசியே இருக்காது. யூஸ்வலாக நீங்கள் நாலு இட்லி சாப்பிட்டா கூட ஒரு மணி நேரத்தில் சுகர் பேஷண்ட்ஸ்க்கு பசிச்சிரும். ஆனால் இந்த கருவேப்பிலை எடுக்கிறதோட ட்ரிக் என்ன அப்படின்னா, அவ்வளோ நார்ச்சத்து இருக்குது, சீக்கிரம் உங்களுக்கு பசிக்க விடாது. அதே சமயத்தில் நெல்லிக்காய் இருக்கும்போது அதில் இருக்கிற vitamin C and antioxidant நிறைந்தது. ஸோ அதுவும் நம்மளோட எதிர்ப்பு சக்தியும் கூட்டும், ரத்த ஓட்டத்தை கரெக்ட் பண்ணும். ஸோ ரத்த ஓட்டம் கரெக்ட் பண்ணும்போது பிளட் சர்க்குலேஷன் நல்லா இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக ஆக்சிஜன் கிடைக்கிறோம், எங்கேயுமே தங்கு தடை இருக்காது. தேவையுள்ள மினரல்ஸ் டக்குன்னு அது வந்து ஒரு ஃப்ளூயிடாக இருக்கிறதுனால உங்கள் பிளட்டில் வந்து ஈஸியாக கலக்கும். ஸோ உங்கள் முடிக்கும் உங்கள் ஸ்கேல்புக்கும் போய் சேர்றது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இது வந்து ஒரு முக்கியமான விஷயம். இன்னொன்று, உங்களுக்கு மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கங்க. உங்களுக்கு மலச்சிக்கல் இருக்குது, செரிமான பிரச்சனை இருக்கா மட்டும் பாருங்கள். இருந்ததுன்னா அது சரியாகிற வரைக்கும் மட்டும் டெய்லி நைட்டு படுக்கும்போது ஒரே ஒரு டீஸ்பூன் திரிபலா பொடியை வார்ம் வாட்டரில் கலந்து, அதாவது மிதமான சுடுதண்ணியில் கலந்து குடிச்சிட்டு வாங்க. ஓகே, இது தவிர்த்து எனக்கு ஹேர் க்ரோத் ஆகலை, ஹேர் தின்னிங் ஆகிட்டு இருக்குது. ஏன்? நான் இப்போ வந்து அயன்லாம் சரி பண்ணுறதுக்காக கருவேப்பிலை இதெல்லாம் எடுத்திருக்கேன். பட் இன்னும் அது நல்லா சரியாகணும். நம்ம உடம்புல விட்டமின் மினரல்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. இது எல்லாம் ரொம்ப ஈஸியாக கிடைக்கிறது நம்மளுக்கு விதைகள். ஒன்றொன்னையும் தேடி போய் சாப்பிட்றத விட ஈஸியாக கிடைக்கிற ஒரு சில விதைகள் நான் சொல்கிறேன். இதில் முக்கியமானது பார்த்தீங்கன்னா குக்கும்பர், அதாவது வெள்ளரிக்காய் விதை. இதெல்லாமே இன்றைக்கி நம் தனியாக மெடி நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கிது. ஸோ நம்மளுக்கு குக்கும்பர், அதாவது வெள்ளரியோட விதை, வாட்டர் மில்லனோட விதைகள். ஸோ அது ரெண்டும் நீங்கள் எடுத்து அதில் இருக்கிற என்னென்ன விட்டமின் அண்ட் மினரல்ஸ் இருக்குன்னு போட்டு பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருக்கும். எவ்வளோ எவ்வளோ எடுக்கணும்னா ஒரு வேளைக்கு நான் சொல்கிற எல்லா சீட்ஸ்லேயும் ரெண்டு ரெண்டு கிராம், மொத்தத்துக்கு ஒரு நாளைக்கு ஒரு தடவை. ஸோ வாட்டர்மெலன் அண்ட் எள்ளு, செசமி, ஃப்ளாக்ஸீட், அது ஆளி விதை அதாவது. அப்புறம் பூசணி விதை. பூசணி விதை வந்து உங்களுக்கு அவ்வளோ அழகாக மெக்னீஷியம் வந்து அதில் அவ்வளோ இருக்குது. அண்ட் ரத்தத்தோட பிஹெச் வந்து சுகர் பேஷண்ட்ஸ்க்கு அதிகமாகும். அதை கண்ட்ரோல் பண்ணுறது, அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு இந்த பூசணி விதை ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். செசமி சீட்ஸ் ரொம்பவே ஹார்மோன் பேலன்ஸ் அண்ட் கால்சியமை கொடுக்கும். அதே மாதிரி ஃப்ளாக் சீட்ஸ் உடம்புல எங்கே, ஏன்னா சுகர் பேஷண்ட்ஸ் எல்லாத்துக்குமே அலர்ச்சி தன்மைன்னு ஒன்று இருக்குது. ஸோ அந்த அலர்ச்சி தன்மை சரியாச்சுன்னா ரத்த ஓட்டம் கரெக்டாக இருக்கும். ஸோ அதையும் இந்த ஃப்ளாக்ஸீட் அண்ட் ஃப்ளாக்ஸீடில் இருக்கிற நிறைய தாது உப்புக்களும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ அப்போ இது எல்லாத்தையும் ரெண்டு ரெண்டு கிராம் எடுத்து எப்படி சாப்பிட்லாம்? ஒன்று இட்லி பொடி மாதிரி ஒரு பொடியாக பண்ணி வைக்கலாம். நிற நிறன்னு அரைச்சி வச்சு அதில் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்லாம். இல்லை சூப்பராக ஒரு ஒரு வேளை வந்து காலையில் நான் சொன்ன மாதிரி ஸ்மூதி கருவேப்பிலை அந்த இதை கூட லெவன் ஓ கிளாக் எடுத்திங்கன்னா இந்த ஒரு கொட்டை இந்த ஒரு சீட்ஸ் எல்லாத்தையுமே வந்து ஒரு ஸ்மூதியாக த ஒரு நல்ல ஒரு தண்ணியில் மட்டுமே அடித்து வேணும்னா கொஞ்சோண்டு ஹனி ஊற்றலாம். பட் ஹனி அவாய்ட் பண்ணுறது நல்லது தான். ஸோ அதை ஒரு ஸ்மூதியாக பண்ணி ஒரே ஒரு இட்லி சாப்பிட்டுட்டு அந்த சூ அந்த ஸ்மூதி மட்டும் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஸோ இதில் ஒட்டு மொத்தமாக உங்களுக்கு தேவையான அவ்வளோ விட்டமின் அண்ட் மினரல்ஸ் உங்களுக்கு கிடச்சிருது. ஓகே, ஸோ இப்போ இந்த விஷயங்கள் நம்மளுக்கு தேவையான விட்டமின் அண்ட் மினரல்ஸ் பார்த்தாச்சு. ஸோ முக்கியமான மேக்ரோ நியூட்ரியன்ஸ் இப்போ பார்த்ததெல்லாம் நார்மலான நம்மளுக்கு தேவையான சத்துக்கள், மைக்ரோ நியூட்ரியன்ஸ். இப்போது மேக்ரோ நியூட்ரியன்ஸில் நம்மளுக்கு ரொம்ப முக்கியமாக தேவை புரோட்டீன். ஆனால் டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் எல்லாருமே எனக்கு அடுத்து பிபி வந்துடும், கொலஸ்ட்ரால் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து எடுக்கிறதே கிடையாது. பட் கண்டிப்பான முறையில் புரோட்டீன், அதாவது நீங்கள் வெஜிடேரியனாக இருந்தால் கொஞ்சமாச்சும் பன்னீர், சுண்டல் வகைகள் நல்லா சேர்த்துக்கோங்க. நான் வெஜிடேரியனாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக டெய்லி முட்டையோட அட்லீஸ்ட் மூணு வெள்ளைக்கரு எடுக்கலாம், ஒரு மஞ்சள் கரு எடுக்கலாம். தாராளமாக இந்த ரேஷியோவில் நீங்கள் காலை உணவை அதை மட்டுமே நீங்கள் சாப்பிட்லாம். இது கூட சேர்த்து அந்த கருவேப்பிலை பானம் மட்டும் நீங்கள் குடிச்சிட்டு போகலாம். அவ்வளோ உங்களுக்கு வந்து உங்களுக்கு டயர்ட்னஸே இருக்காது இந்த ரெண்டையும் கம்பைண்டாக நீங்கள் எடுத்தீங்கன்னா. அதே சமயத்தில் முடி கொட்டுதல் பிரச்சனையும் நல்லா அடியோட வந்து ஸ்டாப் ஆயிரும். ஸோ இது ஒன்று. அண்ட் ஸ்ட்ரெஸ் நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, ஏதாவது ஒரு ரூபத்தில் ஸ்ட்ரெஸ் ஆகும். ஸோ நைட் படுக்கும்போது திரிபலா பொடி எடுக்கிறீங்க அப்படின்னா, உங்களுக்கு டைஜஷன் பிரச்சனை இருக்குன்னா திரிபலா பொடி ஒரு நூறு கிராம் எடுத்தீங்கன்னா அஸ்வகந்தா ஒரு இருபத்தஞ்சு கிராம் மட்டும் எடுத்துக்கணும். ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுலேருந்து ஒரு டீஸ்பூன் நைட்டு வார்ம் வாட்டரில் போட்டு குடிச்சிட்டு வாங்க. டைஜஷன் பிரச்சனை உங்களுக்கு இல்லை, உடம்புல எங்கேயுமே ட்ரைனஸும் இல்லை. ஏன்னா ட்ரைனஸ் இருந்தால் கண்டிப்பாக திரிபலா பொடி எடுத்தாகணும். ட்ரைனஸ் இல்லை, ஸ்ட்ரெஸ் மட்டும்தான் இஷ்யூவாக இருக்க மாதிரி இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா அஸ்வகந்தா பொடி மட்டுமே நைட் படுக்கும்போது ஒரு டீஸ்பூன் மிதமான சுடுதண்ணியில் போட்டு படுக்கும்போது எடுத்துகிட்டு படுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்ட்ரெஸ் இருக்காது. ஸோ மலச்சிக்கலும் இருக்காது.
நல்ல தூக்கம் இருக்கும். அண்ட் அஸ்வகந்தா மெயினாக இந்த மாதிரியான இரத்த ஓட்ட பிரச்சனைகளுக்கும் நரம்புக்கும் அவ்வளோ ஹெல்ப் பண்ணுது. அதன் மூலமாக உங்களோட இரத்த ஓட்டம் தலைமுடிக்கும் சீராக ஆரம்பிக்கும். ஓகே, நம்ம வந்து இப்போ இன்டர்னல்ஸ்லாம் பார்த்தாச்சு. எக்ஸ்டர்னலாக என்ன பண்ணணும்? ஒன்றும் இல்லை, ரொம்ப ஈஸியாக இதே அஸ்வகந்தா இருக்கு இல்லையா, ஸோ இதே அஸ்வகந்தாவை உங்களுக்கு தேவையான அளவு பொடியாகவே எடுத்துட்டு இது கூட ஒரு ரெண்டு டீஸ்பூன் சோற்றுக்கற்றாழையோட அந்த உள்ளே இருக்கிற அந்த ஜெல்லு ரியலாக செடியிலேருந்து எடுத்தால் ரொம்ப நல்லது. கிடைக்காத பட்சத்தில் பியூராக ஒயிட்டாக இருக்கணும், சென்ட்டு சேர்க்காத சோற்றுக்கற்றாழை ஜெல் எடுத்து ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி உங்கள் மண்டை ஓட்டில் நல்லா தடவி வாரத்தில் ரெண்டு நாள் மட்டும் இதை ஒரு பேக்காக போட்டு நல்லா ஒரு மிதமான சுடுதண்ணியில் குளிச்சுட்டு வாங்க. ஸோ அப்போவும் உங்கள் மண்டை ஓட்டில் ரத்த ஓட்டம், அந்த சுடுதண்ணிங்கிறது அதுக்கு தான், மண்டை ஓட்டில் ரத்த ஓட்டம் வந்து சீராகும். அப்போ உங்களுக்கு முடி கொட்டுதல் பிரச்சனை குறைய ஆரம்பிக்கும். ஸோ அந்த அஸ்வகந்தா உள்ளேயும் எடுக்கலாம், வெளியேயும் எடுக்கலாம். இது போக டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்குன்னு ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஒரு அரோமா சீரம் இருக்குது. ஸோ அதை நீங்களாவே ரெடி பண்ணிக்கலாம். நான் அதோட ரேஷியோ சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. நான் சொல்கிற எல்லா எசென்ஷியல் ஆயிலுமே ஆன்லைனில் அவைலபிளாக இருக்குது. ஸோ இதுக்கு ஐம்பது எம்எல் செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. அது கூட பத்து சொட்டு ரோஸ்மெரி எசென்ஷியல் ஆயில், பத்து சொட்டு ஃப்ரான்கின்சன்ஸ் எசென்ஷியல் ஆயில், பத்து சொட்டு தைம் எசென்ஷியல் ஆயில். இந்த மூணுமே வந்து சேர்த்துட்டு உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் இருக்குன்றதை ஃபீல் பண்ணி ஃபோக்கஸ் உங்களுக்கு இல்லாமல் இருக்குது அப்படின்றத ஃபீல் பண்ணால் மட்டும் இது கூட பத்து சொட்டு லாவெண்டர் எசென்ஷியல் ஆயில் நீங்கள் சேர்க்கணும். அப்படி இல்லைன்னா அந்த மித நான் இதுக்கு முன்னாடி சொன்ன மூணு எசென்ஷியல் ஆயிலுமே போதுமானதாக தான் இருக்கும். ஸோ இதை மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நல்ல கெரியர் ஆயில் ஐம்பது எம்எல்ல மிக்ஸ் பண்ணதுனால இதை நீங்கள் என்ன மாதிரி யூஸ் பண்ணலாம், பட் என்ன அளவுக்கு தேவையில்லை. ஒரு இருபது சொட்டு எடுத்து மண்டை ஓட்டில் மட்டும் தினம் ஆஃபீஸ் போகிறீங்க, ஒர்க் பண்ணுறீங்க, வீட்டில் இருக்கீங்க, எப்போனாலும் ஒரு நாளைக்கு ஒரு வேளை மட்டும் நீங்கள் தடவிக்கலாம். தடவிட்டு வெளியும் போகலாம். ஆனால் என்ன மாதிரி ஊற்ற தேவையில்லை, மேக்ஸிமம் இருபது சொட்டே போதுமானது தான். சப்போஸ் உங்களுக்கு இந்த எசென்ஷியல் ஆயில் சீரம் ரெடி பண்ண முடியலன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு அனுப்பி வைப்போம். நீங்கள் அந்த சீரமை செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் ஐம்பது எம்எல் வாங்கி நீங்கள் அதில் வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு தகவல் எல்லாருக்குமே ரொம்ப உபயோகமானதாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றொரு உபயோகமான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.